நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம், குரு அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடகராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கேது சிம்மராசியில் இருக்கார். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காங்க. கும்பராசியில் ராகு, அதே இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் சனி வக்கரகதியில் மீனராசியில் இருக்கார். குருவின் ஒன்பதாம் பார்வையில் சனி வக்கர சனி இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி இரவு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த விருச்சிக ராசியில மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுறது. இதுக்கு குரு பார்வை இருக்கு. புதன் வக்கரகதியில இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். அதே சமயம் இருபத்தி ஆறாம் தேதி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பயிற்சி ஆகிறார். விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான மூன்று நாட்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் ஐந்தாம் தேதி அன்னாபிஷேகம் பௌர்ணமி, நவம்பர் பத்தொம்போது கார்த்திகை மாத அமாவாசை. இந்த ரெண்டு நாட்களும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து நாள். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது நிலக்கால் வைக்கணும், இல்லை பூமி பூஜை போடணும்னா அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு மாற்றம் செய்தால் கூட நல்லது. அந்த நாளில் வந்து வீட்டில் வந்து ஏதாவது செடி கொடி வைக்கணும்னா கூட தாராளமாக வைக்கலாம். இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சொல்ல போகிறோம். இந்த சேனலில், அதாவது சேனலில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கார். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சந்தோஷத்தோடு சேர்ந்த கடன் அதிகரிப்பு ஏற்படும். அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்க போறாரு. அதிர்ஷ்டம், லக், லக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? கண்ணுக்கு தெரியாத ஒரு அதிர்ஷ்டம். அதுக்கு பேர் திருஷ்டம்னு பேர். கண்ணுக்கு தெரிந்தது, கண்ணுக்கு தெரியாதது அதிர்ஷ்டம், அதிருஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்பட்டு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் குழந்தை பாக்கியம், வியாபார வளர்ச்சி, வியாபாரத்தின் மூலமாக வருமானம்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வேலை செய்யக்கூடிய நபர் உத்தியோகத்தில் இருக்கேன், கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கேன், ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறேன், சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறேன், இல்லை நான் வந்து பக்கத்தில் ஒரு ஒரு மளிகை கடையில் வந்து கணக்கு எழுதின்னு இருக்கேன், மளிகை கடையில் பொட்டலம் மடிக்கிற வேலை சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதம் வருமான அதிகரிப்பு ஏற்பட்டு கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்லேருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பண கஷ்டம் இருக்கும், ஆனால் அதை சமாளிக்கும் விதமான வருமானம் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு வந்திருக்காரு. சப்தமாதிபதி உச்சம் பெறுவதன் மூலமாக நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கல்யாணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையின் உதவி சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க்கை துணை உங்களுடைய உங்களுடைய பேர்டனை அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. உங்களுடைய பண தேவையை அவர்கள் சப்போர்ட் பண்ணி உதவி செய்வாங்க. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கான மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற, வார்த்தை குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். நவம்பர் இருபத்தைந்து விடியற்காலை முதல் நவம்பர் இருபத்தி ஏழு மதியம் ரெண்டு மணி வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏன்னா நீங்கள் பேசுறது நல்ல விஷயம்தான், ஏன்னா உண்மைதான் பேசுவீங்க. இரண்டாம் இடத்துல குரு இருக்கார். ஆனால் எதிரிகளுக்கு அது பயத்தை கொடுக்கும், எதிரிகளுக்கு பிடிக்காது. அடுத்தவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை எதுக்கு நம்ம பண்ணணும்னு நீங்கள் ஒதுங்கியும் போக மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு காரியம் சாதித்து கொள்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. அந்த சமயத்தில் அவங்க ஏற்கனவே நீ இப்படி பேசியிருக்க, நான் எதுக்கு உனக்கு உதவி பண்ணணுன்ட்டு உங்களுடைய இக்கட்டான நிலைமையில உங்களை கார்னர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்திற்காக, தந்தையின் தேவைக்காக சுப செலவுகளை ஏற்படுத்துவீர்கள். தந்தையுடைய அறுபதாவது வயசு எண்பதாவது வயசுன்னா அதுக்குண்டான செலவுகளை ஏற்படுத்துவீங்க. தந்தையுடைய தேவைக்காக, அவருடைய முதலீட்டுக்காக உதவிகள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. அதே சமயம் வேலை சார்ந்த விஷயங்கள், புதிய வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு வேலையே இல்லை சார், நான் என்ன சார் பண்ணுறேன் அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இளம் வயது ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு திருமண செலவுகளை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னா இருக்குது. ஆனால் அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கும் சிக்கலில் சிக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கான பரிகாரம் என்ன தெய்வத்தை வழிபட்டால் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னா, தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய நாராயணர் வழிபாடு தினமும் காலையில் சூரிய உதயத்தப்போ பிட்வீன் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் காலை விடியற்காலை ஐந்தே முக்கால் மணிலேருந்து ஆறே முக்கால் மணிக்குள்ளார மொட்டை மாடியில் நின்றுண்டு, இல்லை கடற்கரையிலையோ இல்லை ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் நின்று சூரியனுக்கு பதினாலு தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணிடுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ கொடுத்திருக்கிற ராசி பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக உங்களுடைய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சில டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். ஆனால் நாம் இப்போ கொடுத்துருக்கிற பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. அதனால் இது டிஃப்ரென்ஸ் கிடையாது, இது வந்து கணிக்கிற முறை தான் டிஃப்ரென்ஸே தவிர அதில் எந்த மாற்றமும் பலன்களில் மாற்றம் இருக்காது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுடைய லக்னத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் வாட்ஸ்அப் எண் அல்லது வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் எண்ணு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த டைரக்டில் டைரக்ட் எண்ணில் வந்து என்னை நேரில் சந்திப்பவர்கள் சென்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிட்டு சென்னைக்கு வந்து சந்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் உங்களுடைய விவரங்களை அனுப்பி தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆடியோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு இந்த வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நேரடி நேரடி கன்சல்டேஷனுக்கும் கட்டணம் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த பலன்கள் மூலமாக அதிகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட வேண்டும். நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும். அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.